என் செல்ல குழந்தையே, இன்று உன் வராகி உனக்கு தருவது சாதாரண வாக்கு கிடையாது. என் பிள்ளையே, இது இந்த வார்த்தாளியினுடைய சத்திய வாக்கு. என் குழந்தையே, நீ இந்த தாயானவள் என்னிடத்தில் கேட்டு நின்ற ஒரு அதிமுக்கிய வேண்டுதலை இன்று உனக்கு நான் முக்கியமான கட்டத்தை எட்டி அதனை நிறைவேற்றி கொடுப்பதற்காக வந்திருக்கின்றேன். என் பிள்ளை, அதற்கு முன்பாக சில விஷயங்களை நான் உன்னிடத்தில் பேசிவிட வேண்டும். என் பிள்ளை, நீ என்னிடத்தில் என்ன சொல்கின்றாய் தெரியுமா? அம்மா, நான் கேட்டதையெல்லாம் தருவதாக சொல்கின்றாய். எல்லாமே இனி நல்லபடியாக நடக்கும் என்கின்றாய். ஆனால் எதுவுமே என் வாழ்க்கையில் நடந்தபாடில்லையே என்றும் என் பிள்ளை மனம் வருத்தம் அடைகின்றாய். என் தங்கமே, நீ மனம் வருத்தம் அடைவதற்கான காரணத்தை நான் கேட்கின்றேன். அது சரி என்றால் நீ நினைப்பதும் சரி. உன் தாயானவள் நான் செய்வது தவறு என்று ஒத்துக்கொள்கின்றேன். என் பிள்ளையே, நீ உன்னுடைய வாழ்க்கையில் இது வேண்டும், இது எனக்கு நடக்க வேண்டும் என்று சொல்கின்றாய். அதுவும் உடனடியாக நடந்துவிட வேண்டும் என்று நினைக்கின்றாய். எந்த கஷ்டங்களும் அடையாமல், எந்த வேதனைகளையும் சந்திக்காமல் நீ நினைத்தது எல்லாம் ஒரே நாளில் நடந்துவிட வேண்டும் என்று நினைக்கின்றாய். நீ நினைப்பது நீ நினைத்தது நடக்க வேண்டும் என்பதை பற்றி மட்டும்தான். ஆனால் உன் தாயானவள் எனக்கு வேலை அதுவல்ல. உனக்கு அதனை எப்படி கொண்டு வந்து சேர்க்க வேண்டும், எத்தனை பிரச்சனைகளை சமாளிக்க வேண்டும், எத்தனை பேரின் மனநிலையை மாற்ற வேண்டும், இதுவெல்லாம் என்னுடைய வேலை அல்லவா? இதையெல்லாம் நான் செய்து முடித்து உன் கைகளில் அதை கொண்டு வந்து சேர்க்க காலதாமதம் சர்வ நிச்சயமாக ஆகும். என் பிள்ளை, இந்த தாமதத்தை கூட உன்னால் பொறுத்து கொள்ள முடியவில்லை என்றால் நீ அடைய நினைக்கின்ற விஷயத்தில் உனக்கு பொறுமை இல்லை என்றுதானே அர்த்தம். அந்த விஷயத்தை அடைய வேண்டும் என்று நினைக்கின்ற உன்னுடைய மனதிற்கு பொறுமை இல்லை என்றால் அதை அடைந்த பிறகு மட்டும் உன்னால் எப்படி அதனை உன் வாழ்க்கையில் காப்பாற்ற முடியும்? பொதுவாக வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று நினைத்து விட்டால் மட்டும் போதாது. உன் வாழ்க்கையில் நீ முழுமையான சந்தோஷத்தை அனுபவிக்க வேண்டும் என்றால் அதற்கு முன்னால் வருகின்ற அத்தனை கஷ்டங்களையும் தாங்குகின்ற மனப்பக்குவம் முதலில் உனக்குள் இருக்க வேண்டும். அதை நீ எந்த அளவிற்கு தாங்கிக் கொள்கிறாய் என்பதை பொறுத்துதான் உன் வாழ்க்கையில் அடுத்தடுத்து நல்ல விஷயங்கள் உனக்கு நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, நினைத்த இடத்திலிருந்து நினைத்த வாழ்க்கை கைகளில் கிடைத்துவிட வேண்டும் என்றால் இதுவெல்லாம் சாத்தியம் கிடையாது. இந்த வார்த்தாளி இன்று உனக்கு சத்திய வாக்கினை கொண்டு வந்ததற்கு காரணம் உன் மீது கொண்ட கோபம் கிடையாது.
நீ பொறுமையாக இருக்கவில்லை என்கின்ற ஆதங்கம்தான். அம்மா தரவில்லை, நடக்கவில்லை என்று சொல்கின்ற நீ இதற்காக என்னென்ன முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றாய் என்று ஒரு நிமிடம் எனக்கு சொல்வாயா? என் பிள்ளையே, இதுதான் வாழ்க்கை, இதுதான் வேண்டும் என்றால் அந்த வாழ்க்கையை அடைவதற்கு எந்த ஒரு விஷயம் உனக்கு தடையாக இருக்கின்றதோ அந்த விஷயத்தை அல்லவா நீ அடைய முயற்சி செய்ய வேண்டும். இந்த தாயானவள் உனக்கு அதன் பிறகு நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் நல்லபடியாக நடத்தி கொடுப்பேன். நீ உனக்கு இது வேண்டும் என்றால் அதை பெற்று தருவதற்கு அம்மா ஆசிகளை வழங்குவேன். முயற்சிகளை நீதானே செய்ய வேண்டும். நீ அங்கே என்ன செய்து கொண்டு எந்த விஷயத்தினால் உனக்கு தடைபட்டு நிற்கிறது என்று மட்டும் என்னிடத்தில் சொல்லிவிட்டால் போதும். எல்லாமே நீ நினைத்தது போல உன்னுடைய வாழ்க்கையில் நடந்துவிடும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. உன் தாயானவள் எனக்கென்ன, என் பிள்ளை ஆசைப்பட்டதை கொடுத்துவிடக் கூடாது என்ற எண்ணமா? இந்த தாயானவள் உன்னை தேடி வருவதற்கு காரணமே உன் மீது கொண்ட அன்பும் நீ நினைத்த வாழ்க்கையை உன்னிடத்தில் கொடுக்க வேண்டும் என்கின்ற எண்ணமும் தானே. என்னுடைய எண்ணப்படி உன் வாழ்க்கை நல்லபடியாக மாறும். உன்னுடைய எண்ணப்படி உனக்கு அது மாற வேண்டும் என்றால் பொறுமையும் நம்பிக்கையும் அதிகமாக தேவை. முயற்சி ஒரு நாளும் உன்னை விட்டு விலகிவிடக்கூடாது. யாரும் ஒரு வார்த்தைகள் சொல்லிவிட்டால் உடனே அதிலிருந்து நீ பின் வாங்கிவிடக்கூடாது. நடப்பது எல்லாமே உன்னுடைய நல்லதற்குத்தான் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, இப்படி உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாக புரிந்து கொள்ள முடியவில்லை என்றால் அதன் பிறகு நடக்கவில்லையே என்று வருத்தப்படுவதனால் என்ன பலன் இருக்கின்றது என்று ஒரு நொடி என் பிள்ளை நீ சிந்தித்து பார்க்க வேண்டும். என் தங்கமே, வெற்றி என்ற ஒன்று உனக்கு உறுதியானது இந்த வராகியினுடைய கைகளால் வழங்கப்பட போவது. அப்படி இருக்கும் பொழுது தேவையில்லாமல் உனக்கு வேதனைப்பட வேண்டிய அவசியங்கள் எதுவுமே இல்லை என்பதை புரிந்து கொள். நீ நடக்கவில்லை என்று புலம்புவதை நிறுத்திவிட்டு நடப்பதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை மட்டுமே செய்து கொண்டிரு. வராகி உன்னோடு உடனிருக்கிறாள் என்பதனை உணர்ந்து கொண்டால் போதும். இந்த தாயானவள் உன் கரம் பற்றி உன்னோடு நடந்து கொண்டிருக்கின்றேன். எந்த சூழ்நிலையிலும் உன்னை கைவிட வேண்டும் என்று உன் அம்மா நான் நினைத்தது கிடையாது. எப்பொழுதெல்லாம் என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் உனக்கான நல்ல விஷயங்களை அடைய நினைக்கின்றாயோ அப்பொழுதெல்லாம் நான் உன்னோடு இருந்து உன் வாழ்க்கையில் உனக்கான விஷயங்களை எல்லாம் நடத்தி கொடுப்பேன். எந்த சூழ்நிலையிலும் நான் உன்னை கைவிட வேண்டும் என்று நினைத்தது கிடையாது.
முதலில் நீ நான் உன்மீது வைத்திருக்கின்ற அன்பை புரிந்து கொள்ள முயற்சி செய். எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் அம்மா நமக்கு தந்து விடுவாள் என்பதனை புரிந்து கொள்ள முயற்சி செய். நீ அதை செய்துவிட்டால் உன்னுடைய விடாமுயற்சிக்கான பலன் உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ உணர்ந்து கொள்வாய். என் தங்கமே, எந்த ஒரு சூழ்நிலை உன் வாழ்க்கையில் உனக்கு இத்தனை கஷ்டத்தை கொடுத்து விட்டதாக எண்ணி வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாயோ அந்த சூழ்நிலையை நான் உனக்கு மாற்றி கொடுக்கின்றேன். என் பிள்ளை, நீ வேண்டும் என்று கேட்கின்ற விஷயத்தில் முதலில் உறுதியாக நின்று பார். உறுதி உனக்கு வேண்டும். ஏனென்றால் கஷ்டங்கள் வந்தவுடன் ஒரு விஷயத்திலிருந்து மனம் தடுமாறிவிடக்கூடாது. இன்னொரு விஷயத்தை நாடி உன்னுடைய மனது சென்றுவிடக்கூடாது. வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கின்ற நல்லவை எல்லாம் நீ செய்கின்ற சிறு சிறு தவறுகளால் உன்னை விட்டு நீங்கிவிடக்கூடாது. எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்த ஒவ்வொரு சந்தோஷமும் நீ தேக்கி வைத்து கொள்ள வேண்டும். கஷ்டங்களை எல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு சந்தோஷங்களை எல்லாம் சேர்த்து வைத்து மனதிற்குள் மகிழ்ந்திருக்க வேண்டும். என் தங்கமே, நான் இந்த வார்த்தாளி உன்னோடு இருக்கின்ற நொடியில் எல்லாம் உன் வாழ்க்கையில் ஒரு அற்புதம் நடக்கும் என்பது நிதர்சனமான உண்மை. நீ இதுவெல்லாம் சாத்தியம் இல்லை என்று கூட சொல்லிவிடலாம். அம்மாவை சோதித்து கூட நீ பார்க்க நினைக்கலாம். ஆனால் உன் வாழ்க்கையில் இதை இந்த நேரத்தில் நடத்திவிட வேண்டும் என்று நான் முடிவெடுத்து விட்டால் அதன் பிறகு அதனை யாராலும் மாற்றிவிட முடியாது. வராகி சாதாரணமானவள் கிடையாது என்பதனை உணர்ந்துதானே நீ என்னை தேடி வந்திருக்கின்றாய். இந்த அம்மா நிச்சயமாக நமக்கு நல்லதை நடத்தி கொடுத்து விடுவாள். நாம் கேட்டதை நம் வாழ்க்கையாக மாற்றி விடுவாள் என்கின்ற நம்பிக்கை உனக்குள் இருக்கும் வரை உன்னுடைய வெற்றி இந்த வராகியால் உனக்கு உறுதி செய்யப்பட்டது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, மனது வெந்து போய் நொந்து போய் இருக்கின்ற நேரத்தில் உன் வாழ்க்கையில் ஒரு அற்புதத்தை நடத்தி கொடுக்க நான் ஓடி வருகிறேன் என்றால் அந்த நேரத்தில் நீ உன் மனதில் இன்னமும் அதிகமான தெளிவினை பெற்றுவிட வேண்டும் என்றுதான். ஏதோ ஒரு சூழ்நிலை உனக்கு காயத்தை கொடுத்து விட்டது என்பதற்காக எல்லா சூழ்நிலைகளையும் அதுபோலவே நீ நினைத்து கொண்டிருக்க கூடாது. எல்லாவற்றையும் உனக்கு எதிராகவே நீ நினைக்க கூடாது. நீ நினைத்ததை விடவும் நல்ல மாற்றங்கள் உன் வாழ்க்கையில் நடக்கும் என்பதனை நீ உறுதியாக்க வேண்டும். அதற்கு நம் தாயானவள் நம்மோடு உடன் இருப்பாள் என்பதனை நீ நம்ப வேண்டும். நான் உன்னோடு இருந்து உனக்கான அந்த வாழ்க்கையை உன் கைகளில் ஒப்படைக்கின்றேன். என்னுடைய வாக்கிலிருந்து ஒரு நாளும் நான் மீற மாட்டேன். என் பிள்ளை, நீ கொண்ட நம்பிக்கையிலிருந்து தவறிவிடாதே என்றுதான் அம்மா சொல்கின்றேன்.
என் பிள்ளையே, இது நாள் வரையிலும் நீ இதற்காகத்தானே இத்தனை கஷ்டப்பட்டாய். இது நாள் வரையிலும் இந்த விஷயத்தை தானே என்னிடத்தில் கேட்டாய். இது எல்லாம் உறுதி என்றும் பொழுது நீ நினைத்ததை நான் நடத்தி உன் வாழ்க்கையில் சாதித்து காட்டுகின்றேன். நம்பிக்கையை மட்டும் ஒரு நாளும் இழந்து விடாதே. அம்மா தரவில்லை என்று அம்மா மீது பழி போடுவதற்கு பதிலாக அதை பெறுவதற்கு முயற்சிகளை மட்டும் சரியாக செய்து கொண்டிரு. எல்லாம் உன் வாழ்க்கையாக மாறும். மனம் நிறைவடையும். நீ அப்பொழுது எனக்கு நன்றி சொல்வாய். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.